Anandhi talks 100% non stop entertainment.
Super ஸ்டாருடன் ஜோடி சேரும் ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா காட்டுல செம மழை தான் போங்க. நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்புல லாஸ்டா டியர் படம் ரிலீஸ் ஆச்சு. அடுத்ததா கருப்பர் நகரம், மோகன்தாஸ், தீயவர் கொலைகள் நடுங்க உள்ளிட்ட தமிழ் படங்கள்லையும் 2 மலையாள படத்துலையும் கமிட் ஆகியிருக்காங்க. தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் பிஸியாக இருக்கும் ஐஸ்வர்யா இப்போ கன்னட மொழியிலையும் கால் பதிக்க இருக்காங்க. கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாருக்கு ஜோடியா நடிக்கிறாங்க ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் kollywoodல இப்போ டாப் 10 ஹீரோயின்களோட லிஸ்ட்டில் இருக்காங்க. சின்ன திரையில அறிமுகமாகி அதுக்கப்புறம் வெள்ளித்திரைக்கு வந்த ஐஸ்வர்யா ஸ்டார்டிங்ல ரொம்பவே கஷ்டப்பட்டவங்க. அவங்களோட ஃபேமிலியும் மிடில் கிளாஸ் குடும்பம் தான். ஒரு வழியா சினிமாவில் சான்ஸ் கிடைச்சி தன்னோட திறமையை நிரூபிச்சிட்டாங்க. முக்கியமா அவங்களோட நடிப்புல வெளியான காக்கா முட்டை படம் அவங்களோட கரியர்ல முக்கியமான படமா அமைஞ்சுது. ஏன்னா வளர்ந்துட்டு வர சமயத்துல 2 குழந்தைகளுக்கு அம்மாவா நடிக்க எந்த ஹீரோயினுமே யோசிப்பாங்க. ஆனா ஐஸ்வர்யா அப்படி நினைக்கல. காக்கா முட்டை படம் அவங்களுக்கு நல்ல பெயரை கொடுத்தாலும் அவங்க எதிர்பார்த்தபடி அடுத்தடுத்த வாய்ப்புகள் எதுவுமே சீக்கிரமா அவங்களுக்கு கிடைக்கல. அது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்ததா அவங்களே ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. சூழல் இப்படி இருக்க சில படங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த ஐஸ்வர்யா வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் கூட வடசென்னை படத்துல நடிச்சாங்க. அதுல போல்டா கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி நடிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமாவில கடந்த சில காலமாவே ஹீரோயின்ஸை மையப்படுத்தி படங்கள் வந்துட்டு இருக்கு. நயன்தாரா, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோர் அந்த ஜானருக்குள்ள போயிருக்காங்க. அவங்க வரிசையில ஐஸ்வர்யா ராஜேஷும் இருக்காங்க. அவங்க நடிச்ச சொப்பன சுந்தரி, டிரைவர் ஜமுனா உள்ளிட்ட படங்கள் ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் இருக்க கதைகளாவே அமைஞ்சிருக்கு. அந்த படங்கள் போதுமான வரவேற்பை பெறலனாலும் ஐஸ்வர்யாவோட கதை தேர்வு பலரையும் ரசிக்க வச்சுது. தமிழ்ல மட்டும் நடிச்சிட்டு வந்த ஐஸ்வர்யா புலிமாடா படத்தின் மூலமா மலையாளத்திலையும் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. லாஸ்டா அவங்க தமிழ்ல டியர் என்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா தமிழ்ல அவங்க கருப்பர் நகரம், மோகன்தாஸ், தீயவர் கொலைகள் நடுங்க உள்ளிட்ட படங்கள்லையும் மலையாளத்துல அஜயன்டேர் அண்டம் மோஷனம், ஹெர் ஆகிய படங்கள்லையும் கமிட் ஆகியிருக்காங்க. இப்படி தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகள்ல பிஸியா இருக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்போ கன்னட திரையுலகளையும் அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதுபடி கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாருக்கு ஜோடியா உத்தர்கண்டா என்ற படத்துல நடிக்கிறாங்க. அது பத்தின அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ், மலையாளத்துல எப்படி அவங்க கவனம் ஈர்த்தாங்களோ அதே மாதிரி கன்னட உலகளையும் கவனம் ஈர்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.